தமிழர்களுடைய கல்வி உரிமையை மோடி அரசு பறிக்கிறது. மாணவ சமூகம் வீதியில் இறங்க வேண்டும். மோடி அரசுக்கு எதிராக, அண்ணாமலை போன்ற பாரதிய ஜனதா கட்சி கும்பலுக்கு எதிராக வீதியில் இறங்கணும். இங்க தமிழ்நாட்டில் நம்மளுடைய கல்வி உரிமையை பறிக்கிறான். அந்த கல்விக் கொள்கை நீ ஏத்துக்கல அப்படின்னா நான் உனக்கு வந்து நான் மானியம் தர மாட்டேன், பணம் தர மாட்டேன், வரியில பங்கீடு தர மாட்டேன், நீ பல்கலைக்கழகம் நடத்துறதுக்கு சம்பளம் தர மாட்டேன், இத்தனையும் தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு மோடி அரசு சொல்லியிருக்கிறது. அயோக்கியத்தனமான மசோதா. தமிழ்நாட்டில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இதுக்கு பதில் சொல்லணும். அண்ணாமலை சீமானுக்கு வக்காலத்து வாங்குறலாம் அப்புறம் இருக்கட்டும். யூஜிசி தேர்வில், யூஜிசியினுடைய முறைகளிலே, பல்கலைக்கழக உரிமையிலே, கல்லூரி உரிமையிலே மோடி சர்க்கார் கை வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டு மாணவரோட உரிமையில கை வைத்திருக்கிறது. அண்ணாமலை ஏதேனும் பதில் பேசுவாரா? இது வரைக்கும் ஒரு பிஜேபி காரங்க கூட மோடி அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை. இந்த சமயத்தை, இந்த பிரச்சனை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக அவர் பெரியார் குறித்து கொச்சையாக பெரியார் சொல்லாததையெல்லாம் அவர் வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறார். தமிழ் தேசியத்தையும் அவர் தெரியாதுங்க, எதுவுமே அவருக்கு வந்து எது எந்த கருத்திலும் தெரியாது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் அவர் ஆளுநருக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஆளுநருடைய அடியாளாக சீமான் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் தமிழ் தேசியத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அப்படி நான் அப்படி நான் யாராவது நம்பிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து உங்க கருத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். சீமானை தமிழ் தேசியவாதியாக பார்க்க வேண்டாம். அது வந்து இந்திய அரசிற்கு எடுபிடி வேலை செய்யக்கூடிய, மோடி அரசுக்கு எடுபிடி வேலை செய்யக்கூடிய ஆளுநரின் அடிமையாகத்தான் சீமான் இருக்கிறார். இல்லைங்க, அண்ணாமலையும் திரு சீமானும் வேறு வேறு நபர்கள் அல்ல. இரண்டு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரே உருவம் தான் அது. இரண்டு பேருமே பொய் சொல்லக்கூடியவர்கள். இரண்டு பேருக்கும் இப்போ என்னன்னா, மோடி அரசுடைய இந்த கல்விக் கொள்கைக்கு எதிரான அந்த தமிழ்நாட்டினுடைய எழுச்சியை மடைமாற்ற வேண்டும் என்று இரண்டு பேரும் சேர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். சீமானுடைய அயோக்கியத்தனமே அதான். தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய மோடியை பாதுகாக்கின்ற விதமாக சீமான் உளறி திரிகின்றார். ஆக சீமானுடைய இந்த மடைமாற்று முயற்சிக்காக நாங்கள் ஒருபொழுதும் இடம் தரப்போவதில்லை. மோடி அரசுக்கு எதிராக எங்கள் போராட்டம் மிக தீவிரமாக முன்னெடுக்கப்படும் என்பதை சொல்லிக் கொள்கின்றோம்.